கூலி படத்துடைய பப்ளிசிட்டி அப்படின்னு பேசணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எப்பவுமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். superstar rajinikanth அவர்கள் நடித்த படத்துக்கு பப்ளிசிட்டி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவாங்க. அந்த வகையில் மலேசியாவில் கபாலி படம் வந்து ஷூட்டிங் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த படத்தை ரொம்ப பிரமாதமாக பப்ளிசிட்டி பண்ணணும் அப்படின்னு நினைச்சாரு கலைப்புலி எஸ் தான். அவர் என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் யாருமே பண்ணாத ஒரு பப்ளிசிட்டி பண்ணார். அதாவது கிட்டத்தட்ட வந்து நம்ம ஏர் ஏஷியா ஃப்ளைட்டில் சூப்பர் ஸ்டாருடைய ஃபோட்டோ போட்டார். ஃபோட்டோ போட்டு பறக்க விட்டார். All over the world, okay பறக்கட்டும் flight அப்படின்னு சொல்லி அந்த லெவலுக்கு வந்து ஒரு பெரிய பப்ளிசிட்டி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மலேசியாவில் ஆல்ரெடி ப்ரீ புக்கிங்கில் வந்து கண்ணாப்டான்னு எகிரிக்கிட்டு இருக்குது. இதுக்கு முன்னாடி இருந்த படத்தை விட சூப்பர் டூப்பர் கலெக்ஷன் அப்படின்னு எல்லாருமே சொல்லிக்கிறாங்க. பல க்ரோர்ஸ் தாண்டிடுச்சு. அந்த வகையில் அவங்களுடைய பப்ளிசிட்டி அப்படின்னு பார்க்கும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, காரில் ஸ்டிக்கரிங் 1 இல்லை 2 இல்லை, ஏகப்பட்ட காரில் ஃபுல்லாக வந்து சூப்பர் ஸ்டாரோட ஸ்டிக்கரிங் பண்ணி மேலே கொடி வச்சு கூலி மாதிரி கூலி வந்து ஒரு ஃப்ளாக் ஒன்று வச்சு அப்படியே சர்ரு சர்ரு சர்ருன்னு போயிட்டே இருக்கு. ஸோ ஆக மொத்தத்தில் வந்து மலேசியாவில் வந்து ரசிகர்கள் கொண்டாட்டத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த கொண்டாட்டத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு தேட்டர்லையும் வந்து படம் ரிலீஸ் ஆகும்போது இந்த பாலாபிஷேகங்கள்லாம் வந்து நிறைய நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பப்ளிசிட்டி வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட். அமெரிக்காவில் இதே மாதிரி பப்ளிசிட்டி வந்து சும்மா சொல்லக்கூடாது, வேற லெவலில் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு superstar rajinikanth அவர்களுக்கு கிட்டத்தட்ட எப்படி நம்ம தமிழ்நாட்டில் கட் அவுட் வைக்கிறோமோ அந்த மாதிரி ஒரு 80 ஃபீட்டில் வந்து லாஸ்ட் டைமே கட் அவுட்லாம் வச்சாங்க. ஸோ இந்த தடவை வந்து ஒரு மிகப்பெரிய கட் அவுட் வைப்பாங்கங்கிறதுல எந்த விதமான டவுட்டும் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் இந்த டைம் டிஃப்ரென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டைம் டிஃப்ரென்ஸ்ன்னு சொல்லும்போது என்னன்னா, நம்ம ஊரில் காலையில் 4 மணிக்கு அப்படிங்கிற அந்த ஷோ அது வந்து இந்த தடவை இருக்கா இல்லையா அப்படிங்கிறது இன்னும் தெரியல. அது பேர் ரசிகர் மன்ற ஷோ அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 4 மணி ஷோவை கொஞ்ச நாளைக்கு தடை பண்ணி வச்சிருந்தாங்க. ஆனால் இந்த 4 மணியை பேஸ் பண்ணி தான் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த டைமில் கரெக்டாக நம்ம ஊர் டைமில் 4 அப்படிங்கும்போது வெளிநாட்டிலலாம் அதே டைமில் ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த வகையில் அமெரிக்காவோட டைம் பார்த்தான்னு வச்சுக்கோங்களேன், அதாவது கிட்டத்தட்ட வந்து முத நாளே 13ஆம் தேதி சாயங்கால டைம் இருக்கும், நமக்கு இங்கே விடியகாத்தால டைம் இருக்கும்போது. ஸோ அவங்க தான் வந்து எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட்டு படம் பார்ப்பாங்க. ஆகஸ்ட் 13 ஏர்லியாக படம் பார்க்குறது. இன்னும் சொல்ல போனால் நம்ம 4 மணி ஷோ இங்கே போடல, 7:30 மணி 10 மணி 8 மணி தான் போடுறாங்க அப்படின்னா அவங்க தான் ஃபஸ்ட்டு பார்த்துருப்பாங்க. ஸோ அதனால் அதை ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது அப்படின்னு பார்க்கும்போது வெளிநாட்டில் இப்போதைக்கு அமெரிக்காவில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கூலி படத்தை பார்க்க போகிறாங்க. ஸோ அவங்க பார்த்துட்டு இந்த படம் எப்படி இருக்குங்கிறத பேச போகிறாங்க. இது மாதிரி வந்து உலகெங்கும் ஏகப்பட்ட இடத்துல வந்து கூலி படத்துக்கான ப்ரமோஷன் ஆக்டிவிட்டிஸ், டிக்கெட்டு ப்ரீ புக்கிங்னு பட்டை கிளம்பி போயிட்டு இருக்கு. அந்த வகையில் வந்து புக் my ஷோவில் வந்து சமீபத்தில் பரிதாபங்கள் கோபி சுதாகர் வீடியோவே போட்டிருந்தாங்க. டப்புன்னு எழுதி டிக்கெட் போட்டாங்க போட்டாங்க போட்டாங்க, ஆனால் ஒரு நேரம் செகண்ட் எல்லாம் ஃபுல்லாகிடுச்சு. உண்மையிலேயே டிக்கெட் எல்லாரும் எடுத்துடுறீங்களா, எங்களுக்கெல்லாம் வரவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாப்புல. உண்மையாகவே இந்த டிக்கெட் புக்கிங் வந்து ஒரு மிகப்பெரிய சாதனை தான். அதுலேயும் குறிப்பாக கேரளாவில் ஒரு மாபெரும் சாதனை. இந்த மாபெரும் சாதனை அப்படிங்கும் போது என்னன்னா, கிட்டத்தட்ட வந்து 376K இந்த படம் வந்து ஆல்ரெடி வந்து வசூல் ஆரம்பிச்சிருச்சு கேரளாவில் மட்டும். ஸோ கேரளாவில் மட்டும் 376K அப்படிங்கிறது ஜாஸ்தி. ஸோ 376K போயிருக்கு அப்படின்னா இதுக்கு முன்னாடி என்ன படம் அப்படின்னு பார்த்தா எம்புரான். எம்புரான் தான் வந்து கிட்டத்தட்ட 645K கிட்ட போயிடுச்சு. அதுக்கப்புறம் இதுதான் வந்து டாப்ல இருக்குங்கிறாங்க. இந்த வரிசையில் இருந்தது பார்த்தீங்கன்னா அடுத்தது கல்கி இருந்தது, அதுக்கப்புறம் வந்து லியோ இருந்தது. ஸோ இந்த மாதிரி அந்த வரிசையில் உள்ள படங்கள்லாம் இதெல்லாம் இருந்தாலும் கூலி தான் இன்னைக்கு ரெண்டாவது இடத்துல இருக்குது புக்கிங்கில் அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜப்பானில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா பப்ளிசிட்டிக்கு பஸ்ஸே விட்டுருக்காங்க. ஒரு சூப்பர் ஸ்டாருடைய பஸ் அப்படின்னு போட்டு ஜப்பானில் வந்து பஸ் விட்டுருக்காங்க. ஜப்பானில் என்ன ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பர் ஸ்டாருடைய ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டி அப்படின்னா ஒருத்தர் வந்து அங்கே ஆட்டோ ஓட்டுறார். நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், அவரை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த ஆட்டோ ஓட்டுறவர் வந்து நான் ஏதோ தனியாக லேன்லாம் கொடுப்பாங்க போல இருக்கு அப்படின்னு நினச்சா, ஜப்பானில் ஹை ஸ்பீட் வெஹிக்கிள்ஸ்லாம் போயிட்டு இருக்குல்ல, அந்த ரோட்லேயே தான் அவரும் ஆட்டோவில் வராரு. அந்த ஆட்டோ வரும்போது மற்ற வெஹிக்கிள்ஸ்லாம் வந்து ஓகே ஓகே ஆட்டோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து அக்னாலேஜ் பண்ணுறாங்க. ஸோ இப்போ அங்கே ப்ரமோஷன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டாருக்கு வந்து ஜப்பானில் ஒரு பெரிய ஃபேன் பேஸே இருக்குது, ஃபேன் கிளப் இருக்குது. தமிழர்கள் இல்லை, தமிழர்களை தாண்டி ஜாப்பனீஸ் அவங்களே வந்து ஒரு பெரிய ஃபேன் பேஸ் இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட அந்த ஃபேன் பேஸ் எப்படிலாம் கொண்டாட்ட ஆரம்பிச்சிருக்காங்கன்னா பஸ்லேருந்து இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்காக ஒரு ஸ்பெஷல் பஸ் ஒன்று ரெடி பண்ணி அந்த பஸ் ஃபுல்லாக கூலி ஸ்டிக்கரிங் ஒட்டி அந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதை தொடர்ந்து வந்து இந்த படத்துடைய பப்ளிசிட்டி அப்படிங்கிறது வேற லெவலில் போயிட்டு இருக்கு. தமிழ்நாட்டிலையும் இன்னும் 2 நாட்கள், அதாவது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்னா திங்கள், செவ்வாய், புதன், 3 நாள் தான் இருக்கா? Yes, 3 days only to go. So இந்த 3 டேஸில் வந்து எப்படியெல்லாம் பப்ளிசிட்டி பண்ண போகிறாங்க, என்ன மாதிரிலாம் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்கோம். நிறைய பேர் டிஷர்ட்ஸ் எல்லாம் பிரிண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னாடிலாம் ரசிகர்கள் மட்டும் வந்து ஆர்டர் பண்ணி டிஷர்ட்ஸில் பிரிண்ட் பண்ணுவாங்க. இப்போ டிஷர்ட்டில் பிரிண்ட் பண்ணுறதே ஒரு கார்ப்பரேட் வேலையாக செஞ்சு அதை வந்து ஒரு பெரிய மார்க்கெட் வந்து உருவாக்கி அது சேல்ஸ் பட்டையை கிளப்பி போயிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து இந்த படத்துக்கான பப்ளிசிட்டியும் இந்த படத்துக்கான ரிலீஸ்க்கான முயற்சிகளும் வந்து ஏகப்பட்ட இடத்துல ரொம்ப வித்தியாசமாக என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி யோசிச்சுட்டு இருக்காங்க. superstar rajini ரசிகர்கள் இந்த படத்தை ஒரு மாபெரும் கொண்டாட்டமாக்க முடிவு பண்ணியிருக்காங்க. இன்னொரு ஸ்பெஷலான ஒரு நியூஸ் வந்து, அதாவது என்னன்னா ஆகஸ்ட் 14ஆம் தேதி பாகிஸ்தான் சுதந்திர தினம், ஆகஸ்ட் 15ஆம் தேதி இந்தியா சுதந்திர தினம். ஆனால் இன்னிலிருந்து ஆகஸ்ட் 14ஆம் தேதி கூலி ரிலீஸ் தினம். ஸோ கூலி ரிலீஸ்க்காக பல கார்ப்பரேட் கம்பெனிஸ் வந்து அன்னைக்கு லீவ் விட போகிறாங்க. ஏன்னா வழக்கம் போல் என்னென்னா அந்த எம்ப்ளாயீஸ் எல்லாம் வந்து சார் எங்கள் வீட்டில் ஒரு சின்ன ப்ராப்ளம் சார் இன்னைக்கு லீவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் எடுத்தால் பரவாயில்ல, கொத்து கொத்தா லீவ் எடுப்பாங்க. ஏன்னா எல்லாரும் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்க்கணுங்கிறதுக்காக. அதனால என்ன பண்ணுறாங்கன்னா, பா விட்டுருப்பா அன்னைக்கு ஒரு நாள் விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்ப்பரேட் ஆஃபீஸில் சில இடத்துலலாம் வந்து லீவே விட்றாங்க. சாதாரணமாக ஒரு பிஸ்னஸ் நடத்துகிற இடத்துல ஒரு கார்ப்பரேட் கம்பெனியில் ஒரு நாள் லீவ் விட்டால் அவங்களுக்கு எவ்வளோ லாஸ்ன்னு தெரியும். ஆனால் அதையும் பொருட்படுத்தாமல் அதெல்லாம் தேவையில்லைன்னு சொல்லி superstar ரஜினிகாந்த் படம்லாம் நம்ம ஒரு நாள் லீவ் விட்றோன்ட்டாங்க. இதில் சில பேர் வந்து சில கம்பெனியோட சீஃப் அவங்கெல்லாமே வந்து சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன்ஸ். அதனால் அவங்களே வந்து இல்லை இல்லை நம்ம எம்ப்ளாயிஸ்க்கெலாம் லீவ் விட்ருங்க அப்படின்னு இருக்காங்க. அந்த லெவலுக்கு வந்து இந்த படத்துடைய ப்ரமோஷனும் அந்த படத்துடைய பப்ளிசிட்டியும் எதிர்பார்ப்பும் டிக்கெட் புக்கிங்கும் பட்டையை கிளப்பி போயிட்டுருக்கு. ஒரு பக்கம் இப்படி இருந்தால் இன்னொரு பக்கம் நார்த் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா superstar Rajinikanth and Aamir Khan ரெண்டு பேரோட போஸ்ட் அடி போட்டு புக்கிங் ஓப்பன்ஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி என்னன்னா, ஒரு ஆக்டருடைய ப்ரீவியஸ் ஃபிலிம், அந்த ப்ரீவியஸ் ஃபிலிம் வந்து எவ்வளோ தூரம் சக்ஸஸ் ஆகிருக்கோ அந்த சக்ஸஸை பேஸ் பண்ணி அடுத்த ஃபிலிமுக்கு வந்து மிகப்பெரிய எதிர்பார்ப்பு கிரியேட் ஆகும். அப்படி பார்க்கும்போது வந்து சித்தாரே ஜமீன் பர் வந்து ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ் ஆமீர் கான் அவர்களுக்கு. அண்ட் superstar சொன்னது போல் வந்து ஆமீர் கான் வந்து ஒரு ஸ்டோரியை செலக்ட் பண்ணுறாருன்னு வச்சுங்களேன். இந்த ஸ்டோரியை செலக்ட் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆகும். 2 இயர்ஸாக ஒரு ஸ்டோரியை செலக்ட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து அதில் என்ன மாதிரி கேரக்டர்ஸ் பண்ணலான்னு சொல்லி அந்த கேரக்டர்ஸ்லாம் செலக்ட் பண்ணி இப்படி தான் பண்ணார். ஆனால் கூலி படத்துக்கு கதை சொன்ன அடுத்த செகண்டே ஆமீர் கான் ஓகே சொல்லிட்டார். கதை கூட சொல்லல, ரஜினிகாந்தோட நடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே which role அப்படின்னு இருக்கார், எப்போ வரணும் அப்படின்னு இருக்காரு. கதையும் வேணாம் ஒன்றும் வேணாம், நீங்கள் சொல்லுங்க நான் வந்துடுறேன் அப்படின்னு இருக்கார். அந்த லெவலுக்கு வந்து ஆமீர் கானுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து ஒர்க் பண்ண படம் கூலி. இப்போ சமீப காலத்தில் சொல்கிறேன். முன்னாடியெல்லாம் வந்து நிறைய படங்கள் இந்த மாதிரி பண்ணியிருக்காரு, அவங்க லாங்குவேஜில் பண்ணியிருக்காரு, நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு. அப்போ யங் ஏஜ். அதுக்கப்புறம் வந்து ரொம்ப செலக்டிவாக சில படங்கள் பண்ண ஆரம்பித்தார். அவருடைய நடிப்புக்கு அவருடைய கேரக்டரைசேஷனாக தான் அவர் வந்து இப்போ இந்த மாதிரி ஒரு கேரக்டர் வந்து சூஸ் பண்ணி இந்த படத்தில் நடிச்சிருக்காரு அப்படிங்கிறது வேற லெவலான ஒரு மேட்டர். இப்போ இவரும் rajini சாரும் இருக்கிற மாதிரியான அந்த போஸ்டரை ஃபுல்லாக நார்த் இந்தியாவில் அப்படி போட்டு புக்கிங் ஓப்பன்ஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதே சமயத்தில் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா nagerjuna ஃபர்ஸ்ட் டைம் வில்லனாக நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி, so villain Nagarjuna as well superstar Rajinikanth அவருடைய போஸ்ட் போட்டு பயங்கரமாக ப்ரொமோட் பண்ணுறாங்க ஆந்திரா சைடில் அண்ட் கேரளா சைடில். கேரளாவில் வந்து புக்கிங் ஓப்பன் பண்ணது எப்படின்னா, நம்ம ஊரில் வந்து புக் my ஷோவில் வந்து நைட் 8 மணிக்குன்னு அப்படி போட்டிருக்காங்க. அவங்க ஊரில் காலைல 10 மணிக்குன்னு போட்டிருக்காங்க. பிரிச்சிருச்சு கூட்டம். அதில் பல பேரும் தள்ளுமுள்ளெல்லாம் நடந்து டிக்கெட் புக்கிங் வந்து அதில் நேராக போய் தேட்டரில் டிக்கெட் வாங்குறவனுங்கெல்லாம் பயங்கரமான க்ரௌடு எக்ஸ்ட்ராவாகி கண்ட்ரோல் பண்ண முடியாமல் போயிருக்கு. ஸோ அந்த லெவலுக்கு வந்து கேரளாவிலையும் superstar ரஜினியோடைய ஃபேன்ஸ் அமோகமாக இருக்கிறாங்க. அதனால் வந்து இந்த பப்ளிசிட்டியும் டிக்கெட் புக்கிங்கும் வேறு லெவலில் போயிட்டுருக்கு. கூடிய சீக்கிரம் எவ்வளோ டிக்கெட் சேல்ஸ், எனக்கு தெரிஞ்சு இந்த படம் 1000 கோடி இல்லை, அதையும் தாண்டி விடும்னு நினைக்கிறேன். காரணம் என்னென்னா, இந்த படத்துடைய டிக்கெட் புக்கிங்கை வச்சு பார்க்கும்போது ப்ரீ புக்கிங்லேயே இவ்வளோ க்ரோர்ஸ் போயிருக்குன்னு நினைக்கும் போது இது 1000 கோடிக்கு மேலேயும் தாண்டும். 1000 10,000 ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா இந்த படம் ஒரு நாளில் கலெக்ஷனே கேரளாவில் எவ்வளோ, தமிழ்நாட்டில் எவ்வளோ, ஆந்திராவில் எவ்வளோன்னா அப்போ வேர்ல்டு ஃபுல்லாக அந்த ஒன் டே கலெக்ஷன் எப்படி இருக்கும்? கண்டிப்பாக கூலி ரிலீஸ் அன்னைக்கு சாயங்காலம் தெரிஞ்சிடும் அந்த ஒன் டே கலெக்ஷன். அஃப்கோர்ஸ் அது ஒரு அஃபிஷியல் ரிப்போர்ட்டாகவும் வரும். அந்த அஃபிஷியல் ரிப்போர்ட் வரும்போது அதை பற்றி நிறையா பேசுவோம். If it is going to cross 1000 crores in 1 or 2 days, Then it is a record breaking film of Tamil film industry. அதுதான் உண்மை. இந்தியன் சினிமா வரலாற்றிலேயே சவுத் இந்தியன் படத்துக்கு இப்படி ஒரு வரவேற்பு அப்படிங்கிறத ஃபஸ்ட் டைம் பார்க்க போகிறாங்க. ஸோ அதனால் வந்து the more expectations created. Coolie Lokesh கனகராஜுடைய டைரக்ஷனில் superstar ரஜினிகாந்தோடைய நடிப்பில் வெற்றிகரமாக ரிலீஸ் ஆக போகுது. வெயிட் பண்ணி பார்ப்போம். என்ன சொல்கிறீங்க?